ஓம் சிவ சிவ திருச்சிற்றம்பலம். சிவபெருமான் பாண்டிய மன்னனுக்கு உதவிய ஒரு சுவாரஸ்ய கதையை பார்ப்போம். மதுரையை தலைநகராக கொண்டு வரகுணன்ற ஒரு பாண்டிய மன்னன் நல்லாட்சி செய்துட்டு வந்தார். சிறந்த சிவபக்தரான அவர் ஒரு சமயம் தன்னோட குதிரையில பக்கத்துல உள்ள காட்டுக்கு வேட்டைக்கு போனார். அங்கிருந்து திரும்பும்போது இரவு பொழுது வந்துடுச்சு. அப்போ இருட்டுல எதிர்பாராத விதமா ஒரு மரத்துக்கு அடியில படுத்திருந்த ஒரு அந்தணரை அரசரோட குதிரை மிதிச்சிடுது. அதுல அந்த அந்தணர் அங்கேயே இறந்து போயிடுறார். அரசர் அதை பார்த்து ரொம்ப பதறி போய் ஒரு அப்பாவி உயிரை கொன்னு பிரம்மஹத்தி தோஷத்துக்கு ஆளாயிட்டோமேன்னு ரொம்ப வருந்துறார். உடனே மதுரை சுந்தரேஸ்வரர் பெருமான் கிட்ட போய் இந்த பாவத்திலிருந்து என்னை எப்படியாவது காப்பாத்துங்கன்னு வேண்டினார். சொக்கநாத பெருமான், கவலைப்படாத வரகுணா, திருவிடைமருதூர் மகாலிங்கேஸ்வரர் உனக்கு அருள் செய்வாருன்னு அசிரியா சொன்னார். தன்னோட எதிரி நாடான சோழ நாட்டில் இருக்கிற திருவிடைமருதூர் என்ற தலத்துக்கு எப்படி போறது அப்படின்னு தயங்கி நின்றுட்டு இருந்தப்ப சோழ மன்னன் ஒருத்தன் மதுரையை நோக்கி படையெடுத்து வந்தான். வரகுண பாண்டியனோட படைக்கு தாக்கு பிடிக்க முடியாத சோழ அரசன் உயிருக்கு பயந்து ஓட துவங்கினான். பாண்டியனும் விடாம அவனை துரத்திக்கிட்டே போனாரு. திருவிடைமருதூருக்கு அருகே போனதும் சிவபெருமான் அசிரியா சொன்னது நினைவுக்கு வந்தது. அங்க இருக்கிற மகாலிங்கேஸ்வரர் கோயிலை பார்த்ததும் குதிரையிலிருந்து இறங்கி குளத்துல குளிச்சுட்டு உள்ள போய் சிவபெருமான பயபக்தியோட கும்பிட்டாரு. அவர் கோயிலுக்குள்ள நுழைஞ்ச அந்த நிமிஷம் அவரை பிடிச்சிருந்த பிரம்மஹஸ்தி தோஷம் அவரை விட்டு விலகிடுச்சு. கோயிலுக்குள்ள சிவபெருமான் பாண்டிய மன்னன் கிட்ட, வரகுணா, நீ மேற்கு வாசல் வழியா வெளியே போ அப்படின்னு ஆணையிட்டாரு. இதுக்கு பொருள், நீ செஞ்ச தவற மீண்டும் இதற்கு மேல் செய்யக்கூடாது, மிகவும் கவனமா இருக்கணும் அப்படிங்கிறது தான். இதை புரிஞ்சுக்கிட்ட அரசர் தன் தவறை உணர்ந்து கொண்டு அப்படியே மேற்கு வாசல் வழியா வெளியேறி பாண்டிய நாட்டுக்கு திரும்பி போனாரு. இதை நினைவுபடுத்தும் வகையா இப்ப வரைக்கும் பக்தர்கள் கிழக்கு வாசல் வழியா உள்ள போய் மேற்கு வாசல் வழியா வெளில வர்றத வழக்கமா வச்சிருக்காங்க. மனிதன் தெரிந்தோ தெரியாமலோ செய்யற எல்லா செயலுக்குமே எதிர்வினை உண்டு. ஆனா எப்போ செஞ்ச தவறுக்கு வருந்தி மன்னிப்பு கேட்கிறோமோ அது இறைவனால ஏற்றுக்கொள்ளப்படுது. மீண்டும் அது போல நாம தவறு செய்யாம இருப்பது தான் இறைவனுக்கு செய்யக்கூடிய நன்றியாக அமையுது. எனவே நாமும் தெரிந்தோ தெரியாமலோ ஏதாவது தவறு செஞ்சிருந்தா தஞ்சை மாவட்டத்துக்கு போய் அங்குள்ள பெருநல மாமுலையம்மை உடனுறை மகாலிங்கேஸ்வரர் சுவாமியை வழிபட்டு நிம்மதியான இன்ப வாழ்வை பெறுவோம். உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் செய்து உங்கள் நண்பர் உறவினருக்கும் பகிருங்க. அறிவொளி சபைங்கிற எங்கள் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருச்சிற்றம்பலம். சிவாய நம.